சிவபிரான் முன்னே செல்ல, அவரை அடுத்து அவருக்குப் பின்னால் தேவர்களும், சப்த ரிஷிகளும், மற்ற மகரிஷிகளும், சிவ சேவகர்களான கணங்களும் நற்பயனைக் கருதுபவர் நன்முயற்சியை அடைவது போல ஹிமவானது வீட்டை அடைந்தனர். சிவபிரானை வரவேற்று ஹிமவான் தக்க ஆசனத்தில் அமரச் செய்தான். பின் இரத்தினம், அர்க்யம், மதுபர்க்கம், இரண்டு பட்டு வஸ்திரங்கள் இவைகளை அவருக்கு சாஸ்திரத்தில் கூறிய முறைப்படி மந்திரங்களைக் கூறி அளித்தான். அவற்றையெல்லாம் ஏற்பதற்கான மந்திரங்களைக் கூறி சிவபிரான் பெற்றுக் கொண்டார். ஹிமவான் அன்புடன் அளித்த பட்டு வஸ்திரத்தை சிவபிரான் அணிந்தபின் அவரை உடை, பேச்சு முதலிய எல்லாவற்றிலும் தமது விநயத்தைக் காட்டிய அந்தப்புரப் பணியாட்கள் மணப்பெண் இருக்குமிடத்திற்கு அழைத்துச் சென்றனர். பூர்ண சந்திரன் போல் பொலிவுற்ற முகத்துடன் விளங்கிய பார்வதியின் அண்மையை அடைந்த சிவபிரானின் ஆம்பல் மலர் போன்ற கண்கள் சந்தோஷத்தால் மலர்ந்தன. மனம் தண்ணீர் போல் தெளிவு பெற்றது. அது எவ்வாறு இருந்ததெனின், அழகிய பெண்ணின் முகம் போன்று ஒளி பெற்று விளங்கும் சந்திரனின் சோபையை உடைய சரத்ருதுவுடன் சேரும் உலகம் ஆம்பல் மலரப் பெற்று விளங்கும் தெளிந்த தண்ணீரையுடையதாகும். அத்தகைய உலகம் போல் சிவபிரான் மனமும் கண்களும் மகிழ்ச்சியினால் மலரப் பெற்று விளங்கினார். சிவபிரானைப் பார்வதியும், பார்வதியைச் சிவபிரானும் பார்க்க விரும்பிய பொழுது சிற்சில சமயங்களில் அவர்களது பார்வைகள் எதிர்பாரா வகையில் ஒன்றை ஒன்று சந்தித்தன. சந்தித்த காலத்தில் பிறர் என்ன நினைப்பாரோ என எண்ணி அச்சமுற்றனர் அவர்கள். அவ்வாறு பார்வைகள் ஒன்றை ஒன்று சந்திக்காத பொழுது சிவனும் பார்வதியும் ஒருவரை ஒருவர் சிறிது நேரம் நன்கு கண்டபின் பிறர் தம்மைக் காண்பரோ என அஞ்சி வைத்த பார்வையைத் திருப்பிக் கொண்டனர். மறுபடியும் ஆசையினால் தூண்டப்பட்ட பொழுது அவர்களது பார்வைகள் நாணத்தால் அடக்கத்தை அடைந்தன. ஹிமவானால் தரப்பட்ட பார்வதியின் கரத்தை சிவபிரான் பற்றினார். சிவந்த விரல்களையுடைய அவ்வழகிய கை சிவபிரானிடம் பயந்து பார்வதியின் சரீரத்தில் ஒளிந்துள்ள மன்மதக் கொடியில் முதன் முதலில் தோன்றிய தளிர் போல் இருந்தது. முன்பே இவ்விருவரும் ஒத்த அன்புடையவராக இருந்தனர். இப்பொழுது கர ஸ்பர்சத்தினால் அவர்களது காதல் ஏற்றத் தாழ்வின்றி இருவரிடமும் சமமாகச் செய்யப்பட்டது போலும் என கவி உத்பிரேக்ஷித்தார். சாதாரணமான ஆணும் பெண்ணும் விவாக காலத்தில் சிவபிரானும் பார்வதியும் முறையே அவ்விருவரிடமும் உறைவதால் அழகுடன் இருக்கின்றனர். பிறர்க்கு அழகு தரும் அவ்விருவரும் அவர்களது விவாக காலத்தில் சோபையுடன் இருந்தனர் எனக் கூறவும் வேண்டுமோ?
கைப்பற்றி அத்தம்பதிகள் ஜ்வலிக்கின்ற அக்னியைப் பிரதக்ஷிணம் செய்தனர். அவ்வாறு சுற்றி வரும்பொழுது அவர்கள் பொன்மயமான ஒளிர்கின்ற மேரு மலையைச் சுற்றி வரும் பகலும் இரவும் போல் காணப்பட்டனர். அவர்கள் மும்முறை அக்னியை வலம் வரச் செய்தார் புரோகிதர். பிறகு பார்வதி புரோகிதர் கூறியபடி அக்னியில் பொறியை இட்டு ஹோமம் செய்தாள். பொறி இட்டதால் அக்னியினின்றும் மணமுள்ள புகை எழுந்தது. அப்புகையினைக் கைகளால் எடுத்து முகத்தருகே கொண்டு வந்து நுகரும்படி புரோகிதரால் ஆணையிடப்பட்ட பார்வதி அவ்வாறே செய்தனள். நுகரும் பொழுது அவளது இரு கன்னங்களில் பரவி மேல் சென்ற புகை காதருகே செல்லும் பொழுது காதில் அணியாக வைக்கப்பட்ட நீலோத்பலம் போல் காணப்பட்டது. பார்வதி தன் முகத்தில் புகை படும்படி செய்ததால் அவளது கன்னம் வியர்த்து சிவந்தது. புகைபட்டுக் கண்ணில் நீர் வந்ததால் கண்களில் இட்ட மை கரைந்து அதன் நிறம் கண்ணில் அதிகம் பரவியிருந்தது. புகையின் உஷ்ணத்தினால் காதில் அணிந்திருந்த யவதான்ய முளையும் வாடியது. குழந்தாய், இவ்வக்னி சாக்ஷியாக உனது விவாகம் நிறைவேறி விட்டது. சிவபிரான் உனது கணவர். ஆதலால் அவர் செய்யும் காரியங்கள் நல்லனவோ அல்லனவோ என்று விசாரிக்கத் தேவையில்லை. அவருடன் சேர்ந்து மன ஒற்றுமையுடன் தர்மங்களைச் செய்வாயாக எனப் புரோகிதர் பார்வதிக்குக் கூறினார். கோடை காலத்தில் வெயிலின் மிகுதியால் பிளவுற்ற நிலம் கோடைக்குப் பின் வரும் மழை ஜலம் முழுவதையும் தானே எடுத்துக் கொள்ளும். வெளியில் செல்ல விடாது. அதுபோல் குரு கூறிய வார்த்தை முழுவதையும் பார்வதி முழு கவனத்துடன் கேட்டாள். சிவபிரான் துருவ நக்ஷத்திரத்தைப் பார்க்கும்படி கூறிய பொழுது பார்வதி வெட்கத்தினால் மெல்லிய குரலில் பார்த்தேன் என தலை நிமிர்த்திக் கூறினாள். அவர்களது விவாகச் சடங்கு முழுவதும் நன்கு முறையறிந்த புரோகிதரால் செய்விக்கப்பட்டது. உலகிற்குத் தாய் தந்தையரான அவ்விருவரும் உலகின் பாட்டனாராக இருக்கின்ற பிரம்மதேவரை வணங்கினர். பிரம்மதேவர் பார்வதிக்கு வீரனான மகன் பிறக்க வேண்டும் என ஆசீர்வதித்தார். சகல வித்தைகளுக்கும் தலைவியான சரஸ்வதியின் கணவர் பிரம்மதேவர். சொல்லுக்குத் தலைவராவார். ஆயினும் சகல மங்களங்களும் பொருந்திய சிவபிரானுக்குத் தகுந்த ஆசீர்வாதம் என்ன செய்வதென்பதை யோசித்த பொழுது ஒன்றும் புலனாகாது அசைவற்று இருந்தார் அவர். பின்பு சிவபிரானும் பார்வதியும் பூர்ண கும்பம், விதானம், தோரணம் முதலியவைகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டுள்ள மேடையை அடைந்து பொன்மயமான ஆசனத்தில் அமர்ந்து உறவினர்களால் ஆசீர்வதித்துத் தூவப்பட்ட அக்ஷதையைத் தம் சிரஸ் மேல் ஏற்றுக் கொண்டனர்.
லக்ஷ்மி தேவி வெண் தாமரை மலரை அவ்விருவருக்கும் குடையாகப் பிடித்து மரியாதை செய்தாள். தாமரை இதழ்களின் நுனியிலிருந்த நீர்த் திவலைகள் வெண்பட்டுக் குடையில் தொங்க விடப்பட்டுள்ள முத்துச் சரம் போல் காணப்பட்டன. எனவே வெண்குடையின் அழகை அத்தாமரை மலர்க் குடை பெற்றிருந்தது. தாமரை மலரின் நீண்ட தண்டு அக்குடையின் காம்பாக இருந்தது. பிழையற்ற சமஸ்கிருத பாஷையில் பேசி சரஸ்வதி சிவபிரானை வாழ்த்தினாள். எளிதிலே பொருள் விளங்கும் பிராகிருத பாஷையில் பார்வதியைப் புகழ்ந்து பேசினாள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியின் புகழ் உரை கேட்டபின் சிவபிரானும் பார்வதியும் அப்சரஸ்கள் என்ற தேவ மகளிர் நடித்த நாடகத்தைச் சிறிது நேரம் பார்த்தனர். நாடகத்தை சமஸ்கிருதத்தில் நாட்யம் எனவும் ரூபகம் எனவும் கூறுவர். தமிழில் கூத்து என்பர். கதாநாயகனுடைய தன்மை வேறுபடுவதாலும் முக்கியமான சுவை வேறுபடுவதாலும் நாடகங்கள் பல வகையாகின்றன. அவைகளுக்குப் பெயரும் பிரகரணம், பாணம், பிரஹசனம், டிமம் என்றெல்லாம் வேறுபட்டுள்ளது. முற்காலத்தில் பரத முனிவர் பிரம்மாவினிடமிருந்து தாண்டவம் என்ற நாட்டியத்தைக் கற்றபின் தமக்கு லாஸ்யம் என்ற நாட்டியத்தையும் கற்பிக்க வேண்டுமெனக் கேட்க, அதற்கு பிரம்மதேவர் லாஸ்யம் மென்மையான நாட்டியமாதலால் அதனைப் பெண்களே கற்க வேண்டும், ஆண்கள் அதற்குரியவர் அல்லர் எனக் கூறி பரதருக்குக் கற்பிக்காமல் தேவ மகளிர்க்கே அதனை முதலில் கற்பித்தார். தேவர்கள் சிவபிரானது அடி பணிந்து மன்மதனுடைய பணிவிடைகளை ஏற்றுக் கொள்ளும்படி வேண்டினர். சிவபிரானும் மன்மத பாணங்கள் தம்மிடம் வருவதை அங்கீகரித்தார். தமது மண விழாவினைக் கண்டு களிக்க வந்திருந்த தேவர் கூட்டத்தை அனுப்பிய பின் பார்வதியைத் தமது கரத்தினால் பற்றிக் கொண்டு சயன கிருஹம் சென்றார் சிவபிரான். மணமான தம்பதிகள் பன்னிரண்டு அல்லது மூன்று இரவுகள் பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்க வேண்டும் என்றும் தரையில் படுக்க வேண்டும் என்றும் கிருஹ்ய சூத்திரங்கள் கூறுகின்றன. பார்வதிக்கு சிரிப்பை உண்டாக்க விரும்பிய சிவபிரான் ஹாஸ்ய ரசத்திற்கு உரிய பிரமதர்களில் சிவ சேவகர்களில் ஒருவனைத் தூண்ட அவன் சில முக சேஷ்டைகளைச் செய்ய அதன் மூலம் பார்வதியை பிறர் அறியா வண்ணம் சிரிக்கச் செய்தார் சிவபிரான். ஏழாவது சர்க்கம் முற்றிற்று. எட்டாவது சர்க்கம். மாளிகையில் ஒரு மாத காலம் தங்கியிருந்த சிவபிரான் தம்முடைய பெருமை காரணமாக அச்சமும் வெட்கமும் கொண்டிருந்த பார்வதிக்கு சிறிது சிறிதாக அவை நீங்குவதற்கான வகையில் நடந்து அவளது மனத்தில் தைரியத்தை உண்டாக்கினார். பிறகு மேருமலை, மந்தரமலை, மலயமலை, நந்தன வனம் முதலான இடங்களில் சில காலம் பார்வதியுடன் இருந்துவிட்டு கந்தமாதன மலையில் தங்கி இல்லறத்தை நடத்தி வந்தார் என்று கூறி கவி காவியத்தை முடிக்கின்றார்.